தமிழ் பிரபலம் ஒருத்தர் மறைஞ்ச செய்தி சமீபத்தில் வெளியாகியிருக்கு. யார் அவர், முழு செய்தியையும் இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். பிரபல இசையமைப்பாளர் தேவாவின் சகோதரரும் இசையமைப்பாளருமான சபேஷ் மறைஞ்ச செய்தி தான் பார்த்திங்கன்னா வெளியாகியிருக்கு. தமிழ் சினிமாவில் தன்னோட சகோதரரான தேவா கூட உதவியாளராக பணியாற்றி தன்னுடைய இன்னொரு சகோதரரான முரளியோட சேர்ந்து சபேஷ் முரளி அப்படிங்கிற ஒரு பெயரில் நிறையா தமிழ் திரைப்படங்களுக்கு பார்த்திங்கன்னா இசையமைச்சிருக்காரு. தவமாய் தவம் இருந்து, பொக்கிஷம், இம்சை அரசன், 23ஆம் புலிகேசி, மாயாண்டி குடும்பத்தார், கோரிப்பாளையம் போன்ற ஏராளமான படங்களுக்கு பார்த்திங்கன்னா சபேஷ் முரளி இசையமைச்சிருக்காங்க. இப்படி இருந்த நிலையில தான் சபேஷ் உடல்நல குறைவு காரணமாக சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்டிருக்காரு. சிகிச்சை பலனின்றி அவர் காலமாயிட்டதாக சொல்லப்படுது. இவரோட மறைவு செய்தியை கேள்விப்பட்ட திரையுலக சார்ந்த பலருமே பார்த்திங்கன்னா தங்களோட இரங்கல்களை இப்போ தெரிவிச்சிட்டு வராங்க. maja tamil சார்பாக நாங்களும் எங்களோட இரங்கல்களை இந்த வீடியோ மூலமாக தெரியப்படுத்திக்கிறோம்.